thethi sollum sethi. December இருபத்தி ஐந்து அற்புத படைப்புகள் மலர்ந்த நாள். துரை இயக்கத்தில் வெள்ளி விழா நாயகன் mohan மற்றும் poornima வின் அபார நடிப்பில் அன்றும் இன்றும் நம்மை கவர்ந்த டி ராஜேந்தர் அவர்களின் இசையில் உருவான பாடல்களோடு நூற்று எழுபத்தைந்து நாட்களை கடந்த kilinjalgal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலும் மற்றும் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் அபார கலைஞர்களின் நடிப்பில் isainyani யின் இசையால் நம்மை கவர்ந்த anandha gummi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. வெற்றி படைப்புகள் வெளியான நாள். ஜி வி பிரகாஷின் இசை மற்றும் தயாரிப்பில் விக்ரம் சுகுமாரன் அற்புத இயக்கத்தில் அபார கலைஞர்களின் நடிப்பில் பெரும் வெற்றி பெற்ற madhayanai kootam இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும் மற்றும் கும்கி வெற்றிக்கு பிறகு prabhu சாலமன் இயக்கத்தில் சந்திரன் anandhi யின் அறிமுக நடிப்பில் இமான் இசையால் அனைவரையும் கவர்ந்த kayal இரண்டாயிரத்தி பதினான்கிலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. அற்புத கலைஞர்களின் பிறந்த நாள். தென்னிந்திய மொழிகளில் சுமார் இருநூற்றி இருபது திரைப்படங்களை கடந்த நடிகராய், மறக்க முடியாத திரைப்படங்களின் தயாரிப்பாளராய் நம்மில் கலந்த வெற்றி நாயகன் illaiyathilagam prabhu மற்றும் தன் அற்புத குரலால் திரை இசையை அலங்கரித்த பாடகர் கிருஷ்ணராஜ் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.